நேற்று முன்தினம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அஜித்குமார் அவர்களோட மரணத்துக்காக மட்டும் கிடையாம 24 லாக்அப் மரணத்திற்காக திரு விஜய் அவர்கள் வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்க. இப்போ எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்க கேள்விகள் என்னன்னா, முக்கியமா அரசியல் கட்சிகள் விஜயை விமர்சனம் செய்யும் விஷயம் என்னன்னா, 3 மணி நேரம் நீங்க அறப்போராட்டத்துக்கு அனுமதி வந்து வாங்குனீங்க, ஆனா உங்களோட ஸ்பீச் வந்து வெறும் வந்து 3 நிமிஷம் தான் இருந்தது. அறப்போராட்டம் வெறும் வந்து 30 நிமிடம் மட்டும்தான் நடந்தது. ஏன்? ஸோ வந்து வெயில்ல நீங்க வரமாட்டீங்களா? ஸோ அறப்போராட்டம் தான், இதுதான் அறப்போராட்டமா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சுத்தி வந்து நடந்தது. உண்மையாலுமே அறப்போராட்டத்துல என்ன நடந்தது? தமிழக வெற்றி கழகத்தை அறப்போராட்டம் செய்ய விடாம காவல் அதிகாரிகள் செய்த விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சென்னையில இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள் மட்டுமே வந்து இந்த அறப்போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட அனைத்து மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் இந்த அறப்போராட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனால எல்லாரும் வந்து அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு காலையில வந்து அறப்போராட்டத்துக்கு செல்லும் வழியிலே பாதி வழியில வந்து காவல் அதிகாரிகள் வந்து அந்த வேனையும் அவங்களையும் வந்து ஸ்டாப் பண்ணி நிறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஏன் எங்களை நிறுத்துனீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப வந்து இது வந்து எங்க நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கல, மேலிடத்துல இருந்து எங்களுக்கு வந்து உத்தரவு வந்து வந்துச்சு, சென்னையில இருக்க மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்துக்கணும், நீங்களாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதியிலே வந்து நிறுத்திட்டாங்க. காஞ்சிபுரத்துலையும் இந்த மாதிரி விஷயம் நடந்தது. காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் அங்கேயே வந்து போராட்டம் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மற்ற ஊர்ல இருக்க மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள் வந்து ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்போ இன்னொரு கேள்வி கண்டிப்பா இருக்கும், சென்னையில மக்கள் ஏன் கூட்டம் கூடல அப்படிங்கிற கேள்வியும் வந்து மக்கள் மத்தியில் வந்து இருக்கிறது. ஸோ சென்னையில வந்து சிவனந்தா அந்த ஒரு சாலையில தான் வந்து அறப்போராட்டம் நடந்தது. அதுல இருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி தீவுத்திடல் தான் வந்து பார்க்கிங் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து சுற்றி காவல் அதிகாரிகள் இங்கே வரக்கூடாது அங்கே வரக்கூடாது சுற்றி சுற்றி 8 கிலோமீட்டர் வந்து மாவட்ட நிர்வாகிகளும் செயலாளர்களையும் வந்து நடக்க வச்சிருக்காங்க. அதிலே வந்து முக்காவாசி பேர் வந்து சோர்வடைஞ்சிருக்காங்க. கரெக்டாக 9:30க்கு வந்து இந்த அறப்போராட்டம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ஆனால் காவல் அதிகாரிகள் கொடுத்த இந்த ஒரு 8 கிலோமீட்டர் சுத்த வச்சதுனால வந்து 10:30க்கு தான் வந்து அறப்போராட்டம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து அறப்போராட்டத்திற்கு வந்து திரு விஜய் அவர்கள் வந்து அனுமதி வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் அரை மணி நேரம் விஜய் அவர்கள் வந்து இந்த அறப்போராட்டத்தை முடித்ததற்கான காரணம் என்னன்னா, காவல் அதிகாரிகள் வந்து அந்த அறப்போராட்டத்துல கலந்துகிட்ட முக்கியமா ஸ்டேஜில் இருக்க அனைவர் மீதும் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே ஆனால் கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கு ரெடியாக வந்து இருந்தாங்களாம். முக்கியமாக அந்த 24 குடும்பங்கள் மீதும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கு ரெடியாக இருந்தாங்க. ஒருவேளை 11 மணிக்கு மேலே அற போராட்டம் வந்து தொடர்ந்தால் இந்த ஒரு கேஸை வந்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தோட உளவுத்துறைக்கு ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அதனால 11 மணி ஆகுவதற்குள்ள வந்து கரெக்டாக 10:59க்கு அறப்போராட்டத்தை முடித்திருக்காங்க. ரொம்ப தெளிவாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து காவல் அதிகாரிகள் வந்து இந்த அறப்போராட்டத்தை அவங்க வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக வந்து இருந்திருக்காங்க. ஆனால் விஜய் அவர்களோட ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த அறப்போராட்டத்துல கூட்டத்தை கூட்டணும், நாம நிறைய பேசணும், அதெல்லாம் விட அந்த 24 குடும்பத்தையும் மேடையில வந்து ஏற்றணும், மேடையில ஏற்றி மக்களுக்கு வந்து அந்த 24 குடும்பத்தையும் வந்து காமிக்கணும். ஸோ உண்மையான நீதி வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும், இந்த 24 குடும்பங்களுக்கும் கொடுக்கணும். நாம 3 நிமிஷம் பேசினாலும் அந்த ஸ்பீச்சில் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவாக வந்து இருந்தாங்க. அவங்க பேசின ஒரு வார்த்தை போதும், எங்களுக்கு வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற சொன்ன ஒரு வார்த்தை போதும் மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அது ரீச் ஆகிவிட்டது. முக்கியமாக வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆக ஆரம்பித்திருக்கு. 24 லாக்அப் மரணங்கள் ஆகியிருக்கு அப்படிங்கிற விஷயம் இப்போ தமிழக மக்கள் முழுவதும் வந்து தெரிந்திருக்கிறது. இதுதான் வந்து அறப்போராட்டத்தின் வெற்றி. எவ்வளவு கூட்டம் கூடுனாங்க, ஸோ விஜய் அவர்கள் எவ்வளவு நிமிஷம் பேசினாங்க, அதெல்லாம் வேற, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் வந்து அறப்போராட்டத்தின் உண்மையான வெற்றி. வேற எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு சூப்பரான விஷயத்தை விஜய் அவர்கள் செய்திருப்பது பாராட்டக்கூடிய விஷயம். நேற்று முன்தினம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அஜித்குமார் அவர்களோட மரணத்துக்காக மட்டும் கிடையாம 24 லாக்அப் மரணத்திற்காக திரு விஜய் அவர்கள் வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்க. இப்ப எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்க கேள்விகள் என்னன்னா, முக்கியமா அரசியல் கட்சிகள் விஜயை விமர்சனம் செய்யும் விஷயம் என்னன்னா, 3 மணி நேரம் நீங்க அறப்போராட்டத்துக்கு அனுமதி வந்து வாங்குனீங்க, ஆனா உங்களோட ஸ்பீச் வந்து வெறும் வந்து 3 நிமிஷம் தான் இருந்தது. அறப்போராட்டம் வெறும் வந்து 30 நிமிடம் மட்டும்தான் நடந்தது. ஏன்? ஸோ வந்து வெயில்ல நீங்க வரமாட்டீங்களா? ஸோ அறப்போராட்டம் தான் இதுதான் அறப்போராட்டமா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சுத்தி வந்து நடந்தது. உண்மையாலுமே அறப்போராட்டத்துல என்ன நடந்தது? தமிழக வெற்றி கழகத்தை அறப்போராட்டம் செய்ய விடாம காவல் அதிகாரிகள் செய்த விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சென்னையில இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட நிர்வாகிகள் செயலாளர்கள் மட்டுமே வந்து இந்த அறப்போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட அனைத்து மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் இந்த அறப்போராட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனால எல்லாரும் வந்து அன்னைக்கு நைட்டு அன்னைக்கு காலையில வந்து அறப்போராட்டத்துக்கு செல்லும் வழியிலே பாதி வழியில வந்து காவல் அதிகாரிகள் வந்து அந்த வேனையும் அவங்களையும் வந்து ஸ்டாப் பண்ணி நிறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஏன் எங்களை நிறுத்துனீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப வந்து இது வந்து எங்க நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கல, மேலிடத்துல இருந்து எங்களுக்கு வந்து உத்தரவு வந்து வந்துச்சு, சென்னையில் இருக்க மாவட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்துக்கணும், நீங்களாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதியிலே வந்து நிறுத்திட்டாங்க. காஞ்சிபுரத்துலையும் இந்த மாதிரி விஷயம் நடந்தது. காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் அங்கேயே வந்து போராட்டம் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மற்ற ஊரில் இருக்க மாவட்ட நிர்வாகிகள் செயலாளர்கள் வந்து ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்போ இன்னொரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும், சென்னையில மக்கள் ஏன் கூட்டம் கூடல அப்படிங்கிற கேள்வியும் வந்து மக்கள் மத்தியில் வந்து இருக்கிறது. ஸோ சென்னையில வந்து சிவனந்தா அந்த ஒரு சாலையில வந்து அறப்போராட்டம் நடந்தது. அதுல இருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி தீவுத்திடல் தான் வந்து பார்க்கிங் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து சுற்றி காவல் அதிகாரிகள் இங்கே வரக்கூடாது அங்கே வரக்கூடாது சுற்றி சுற்றி 8 கிலோமீட்டர் வந்து மாவட்ட நிர்வாகிகளும் செயலாளர்களையும் வந்து நடக்க வச்சிருக்காங்க. அதுலேயே வந்து முக்காவாசி பேர் வந்து சோர்வடைஞ்சிருக்காங்க. கரெக்டாக 9:30க்கு வந்து இந்த அறப்போராட்டம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ஆனால் காவல் அதிகாரிகள் கொடுத்த இந்த ஒரு 8 கிலோமீட்டர் சுத்த வச்சதுனால வந்து 10:30க்கு தான் வந்து அறப்போராட்டம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து அறப்போராட்டத்திற்கு வந்து திரு விஜய் அவர்கள் வந்து அனுமதி வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் அரை மணி நேரம் விஜய் அவர்கள் வந்து இந்த அறப்போராட்டத்தை முடித்ததற்கான காரணம் என்னன்னா, காவல் அதிகாரிகள் வந்து அந்த அறப்போராட்டத்துல கலந்துக்கிட்ட முக்கியமா ஸ்டேஜில் இருக்க அனைவர் மீதும் வந்து ஒரு 11 மணிக்கு மேல ஆனா கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கு ரெடியா வந்து இருந்தாங்களாம். முக்கியமா அந்த 24 குடும்பங்கள் மீதும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கு ரெடியா இருந்தாங்க. ஒருவேளை 11 மணிக்கு மேல அறப்போராட்டம் வந்து தொடர்ந்தால் இந்த ஒரு கேஸை வந்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி ரெடியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தோட உளவுத்துறைக்கு ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அதனால 11 மணி ஆகுவதற்குள்ள வந்து கரெக்டா 10:59க்கு அறப்போராட்டத்தை முடித்திருக்காங்க. ரொம்ப தெளிவா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து காவல் அதிகாரிகள் வந்து இந்த அறப்போராட்டத்தை அவங்க வெற்றிகரமா நடத்தி முடிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவா வந்து இருந்திருக்காங்க. ஆனா விஜய் அவர்களோட ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த அறப்போராட்டத்துல கூட்டத்தை கூட்டணும், நாம நிறைய பேசணும், அதெல்லாம் விட அந்த 24 குடும்பத்தையும் மேடையில வந்து ஏற்றணும், மேடையில ஏற்றி மக்களுக்கு வந்து அந்த 24 குடும்பத்தையும் வந்து காமிக்கணும். ஸோ உண்மையான நீதி வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும், இந்த 24 குடும்பங்களுக்கும் கொடுக்கணும். நாம 3 நிமிஷம் பேசினாலும் அந்த ஸ்பீச்சில் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவாக வந்து இருந்தாங்க. அவங்க பேசின ஒரு வார்த்தை போதும், எங்களுக்கு வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற சொன்ன ஒரு வார்த்தை போதும் மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அது ரீச் ஆகிவிட்டது.
முக்கியமாக வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கு. 24 லாக்அப் மரணங்கள் ஆகியிருக்கு அப்படிங்கிற விஷயம் இப்போ தமிழக மக்கள் முழுவதும் வந்து தெரிந்திருக்கிறது. இதுதான் வந்து அறப்போராட்டத்தின் வெற்றி. எவ்வளவு கூட்டம் கூடுனாங்க, ஸோ விஜய் அவர்கள் எவ்வளவு நிமிஷம் பேசினாங்க, அதெல்லாம் வேற, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் வந்து அறப்போராட்டத்தின் உண்மையான வெற்றி. வேற எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு சூப்பரான விஷயத்தை விஜய் அவர்கள் செய்திருப்பது பாராட்டக்கூடிய விஷயம்.